எங்கள் கிரகத்தில் நாங்கள் பெரியவா பூஜை பாதுகைக்கு தினப்படி பஞ்சாயத்தன பூஜைகள் அபிஷேகங்கள்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். மக்களுக்காக பக்தர்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த பிரார்த்தனை மூலமாக எல்லோருக்கும் பல காரியங்கள், நல்ல காரியத்தை அவளுக்கு பல கஷ்டங்களை நிவர்த்தி செய்து கொண்டிருக்கிறார் நம்ம பெரியவா. அந்த அனுபவத்தை நம்மிடம் அவர்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு இந்த ஃபோன் மலேசியா அமெரிக்காவிலேருந்து 2-3 பேர் ஃபோன் பண்ணான். பேர் சொல்கிறதுக்கு விரும்பலை. என்ன காரணம் கேட்டால், நம்ம இந்த ஃபோன் பண்ணினோன்னா இந்த அவள் பேரை சொன்னோன்னா அவளுக்கு அந்த ஃபோன் போகும். அதனால் அவளுக்கு சில காரியங்கள்லாம் தடைபடும். அதையெல்லாம் நம்மளுக்கு அவளுக்கு நல்ல காரியத்தை நடக்கிறதுக்கு நம்ம செய்ய வேண்டியது நம்ம கடமை. பெரியவாளிடம் நம்ம அவள் கஷ்டங்களை பிரார்த்தனைக்காக அவளோட இதை பூர்த்தி பண்ண தர வேண்டியது நமது கடமை. அவள் கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு நம்ம பிரார்த்தனை பண்ண வேண்டியது நமது கடமை. அதில் இந்த அவள் எனக்கு ஃபோன் பண்ணி, எங்கள் ஆற்றுல பல கஷ்டங்கள் எங்களுக்கு இருக்குது, உங்களோட வீடியோ பார்த்தோம், பெரியவாளோட அனுபவத்தையெல்லாம் நாங்கள் தெரிந்து கொண்டோம், நீங்கள் எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணினீர், அந்த காரியம் நிவர்த்தி ஆச்சுன்னு சொன்னான். அது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. அது மாதிரி அந்த மலேசியாவிலேருந்து ஒரு ஃபேமிலி ரொம்ப வருஷமாக அமெரிக்காவில் இருக்கா. மலேசியாவிலேருந்து ஒரு கடை வைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கடையில் ஒரு பகவத் சேவை நான் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒரு ஆற்றுல இந்த ஃபோன் வந்தது மலேசியாவிலேருந்து. உங்கள் வீடியோவை பார்த்தோம், நீங்கள் அதில் சொன்னதையெல்லாம் நாங்கள் கேட்டோம், அதை நாங்களும் பிரார்த்தனை பண்ணிட்டோம், எங்களுக்கு அந்த காரியங்கள்லாம் நிவர்த்தி ஆச்சு. இன்னும் சில சந்தை எங்களுக்கு கஷ்டங்கள்லாம் இருக்குது, நீங்கள் சொன்னதில் அந்த அந்த பெரியவாளை நாங்கள் எடுத்து வச்சுன்னு அந்த பூஜை பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுக்காக நீங்களும் அந்த தினப்படி பூஜையில் பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன், உங்கள் மூலியமாக பெரியவாள் அனுகிரகம் எங்களுக்கு கிடைத்திருக்கு அப்படின்னு அவர்கள் சொன்னார்கள். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் இதெல்லாம் நம்மளுடைய அனுபவத்தை விட பக்தர்களோட அனுபவம் தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அது ரொம்ப பிரத்யக்ஷமாக நம்மளுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அது ரொம்ப சந்தோஷமாகவும் மனசுக்கு இருந்தது.
அவள் அந்த கடை வைத்து கொண்டு இருக்கிறவாளுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டேன்னா, வேலைக்கு வருகிறார்களாம், 4 நாள் இருக்காங்க, பணத்தை வாங்கிட்டு போயிடுறாங்க, அப்புறம் வந்து யாரும் நிலைக்கிறது இல்லை, வியாபாரமெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்குது.
ம். ஆ. ஓ!
அதே மாதிரி ஏதாவது கடைக்குள்ளே எதையோ வச்சுட்டு போயிடுறாங்க, எங்களுக்கு அதனால் ஒரு கஷ்டங்கள் ஏற்படுகிறது.
ம். ஆ.
அந்த மாதிரி எங்களுக்கு அந்த காரியங்கள்லாம் நடந்தது.
ஓ! ம்.
அப்போ நாங்கள் சொன்னோம், இதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு நாங்கள் பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம், அதெல்லாம் உங்களுக்கு தீர்மானமாக எல்லாம் நல்லபடியாக ஆகிடணும்.
ம். ம். ஆ.
அதே மாதிரி அவள் சொல்லி 2-3 நாள் கழிஞ்சு நான் தினப்படி அவளுக்கு பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருந்தேன்.
ஆ.
அவளுக்கு அந்த காரியம் நிவர்த்தி ஆகிடுதுன்னு எனக்கு மலேசியாவிலேருந்து ஃபோன் பண்ணான்.
ஓ!
சாமி எங்களுக்கு ஒரு நல்லபடியாக ஆச்சு பெரியவர்கிட்ட, நாங்கள் நினச்சது நல்ல காரியம் நடந்துடுது எங்களுக்கு, இப்போ நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படின்னு சொன்னால் மலேசியாவில்.
ம். ம்.
அமெரிக்காவில் இருக்கிறவா வந்து ஒரு ஃபேமிலி என்ன சொன்னான்னா, அவள் தினப்படி என்கிட்ட ஃபோன் பேச ஆரம்பித்தான்னா நைட்டு தான் பேசுவாள்.
ம்.
நானே சொல்லிவிடுவேன், நடுவில் பேசினா 9 மணிக்கு மேலே பேசுங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக பேசிடலாம் அப்படின்னு.
ஓ! ம்.
அவளும் இந்த மாதிரி சமாச்சாரங்களை நிறையா காரியங்களை சொன்னாள். அவள் வந்து அவள் ஆற்றுல பூஜை பண்ணுறது எல்லாமே எனக்கு வீடியோவில் காமிச்சா.
ம்.
பெரியவா விக்கிரகம் லிங்கங்கள் எல்லாம் இருக்குது.
ஆ.
அதை வந்து அவள் அபிஷேகம் பண்ணி அவளை தினப்படி அதை பூஜை பண்ணி அந்த காரியங்கள். அதே மாதிரி அவளுக்கும் இந்த காரியங்கள்லாம் பிரார்த்தனை பண்ண. அவள் 25 வருஷத்துக்கு மேலே ஆச்சாமா அமெரிக்கா போய்.
ஓ!
நம்ம கோயம்புத்தூர் பக்கத்தில் இருந்தவா தான், வேடப்பட்டி பக்கம் நரசிபுரம் அந்த பக்கத்தில் இருந்தவா.
ம்.
இந்த வீடியோ மூலியமாக நம்மளை அவள் பார்த்துருக்கா. அந்த வீடியோ மூலியமாக அவளுக்காக நம்ம அவள் சொன்னதுக்காக அவள்கிட்ட பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி அந்த பூஜையை பண்ணினோம்.
ம்.
அவளுக்கு அந்த காரியங்கள்லாம் நிவர்த்தி ஆச்சு. அந்த குடும்பம் இப்போ ரொம்ப க்ஷேமமாக இருக்குது. அவள் வாழையடி வாழையாக எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவாளுக்கு எல்லாம் அந்த குழந்தைகளும் அந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னு எங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். அவளுக்கும் இந்த பக்தியெல்லாம் அதில் வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த இதெல்லாம் சொன்னான்.
ம்.
அதே மாதிரி அவளுக்கு இந்த காரியம் நல்லாவே நடந்துட்டுருக்கு.
ம். ம்.
அந்த காரியத்தை பெரியவா வந்து பூர்த்தி பண்ணி கொடுக்குறா, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது, எந்த சந்தேகமும் கிடையாது.
ம்.
அதனால் அந்த விஷயத்தை வந்து நம்மள்கிட்ட அவ பகிர்ந்து கொண்டார்கள்.
ஓ!
ஆனால் அந்த விஷயத்தில் என்ன ஒரு விசேஷமான காரியம்னா, அந்த குடும்பத்தில் இருக்க 25 வருஷமாக இந்தியாவுக்கே வரல.
ஓ!
ஆனால் நம்ம பெரியவா கடல் கடந்து எல்லா பக்கமும் போய் எல்லாருக்கும் எல்லா பிரார்த்தனையும் பண்ணி கொடுத்துட்டுருக்கா.
ம்.
அதுதான் ரொம்ப விசேஷம்.
ம். <laughs>
ஏன்னா மனசு ஃபுல்லாக பெரியவாள்கிட்ட எல்லாரும் இருக்கா.
ம்.
அவள் ஆவிர் பாவிக்கிறா எல்லா இடத்துலையும்.
கரெக்ட்.
அந்த ஆவிர்பாவங்கிறது வந்து எல்லா மக்களுக்கும் ஜனங்களுக்கும் அதை மனசுக்குள்ளே இருந்து எல்லா காரியத்தையும் நடத்தி கொடுக்குறா. அது பெரியவா ஒருத்தனால தான் முடியும்.
ம்.
அது நம்ம காஞ்சி காமகோடி பீடாதிபதிகள் அந்த வம்சத்தில் வந்திருக்கிற எல்லா பீடாதிபதிகள்னாலையும் தான் இந்த காரியங்கள் நடத்த முடியும்.
ம்.
மிச்சம் எந்த சுவாமியினாலையும் நடத்த முடியாது. அதில் எந்த சன்னியாசிகள்னாலையும் நடத்த முடியாது.
கரெக்ட்.
அதுவும் இந்தியாவில் வந்து இத்தனை இருந்து இந்தியா விட்டு வெளியில் போனவா, அதே எல்லாம் அமெரிக்காவில் இருக்கிறவா, எல்லா வெளிநாட்டு மக்களுமே வந்து காஞ்சி காமகோடி பீடாதிபதிகள்கிட்ட அத்தனை பரிபூர்ணமாக பக்தியோடு இருந்து அவ அனுகிரகத்தை பெற்று அந்த குடும்பமெல்லாம் க்ஷேமமாக இருக்குன்னு கேட்கறதுக்கு, காதில் கேட்கறதுக்கு எத்தனை சந்தோஷமாக நமது பெரியவா நம்மளுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கான்னு தெரிகிறது.
ம்.
அது எல்லோருக்கும் தெரியும். அதே மாதிரி நேற்றுக்கு ஒரு ஃபோன் வந்தது.
ம்.
அவள் மாத்வா சம்பிரதாயம், மத்வாச்சாரியால் சேர்ந்தவா.
ம்.
அவள் வந்து ஒரு லிங்கு எப்படி வருதுன்னு பாருங்க. பெரியவா யார் யார்கிட்ட யாரை யாரை கொண்டு நிறுத்துகிறாங்கிறது அதுதான் பரிபூர்ணமாக நம்மளுக்கு தெரிகிறது.
ம்.
யாருக்கு யார் ஒருத்தருக்கு ஒருத்தர் யாருமே அறிமுகம் கிடையாது. பெரியவா தான் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் அறிமுகம்.
ம்.
அவள் வந்து யாரோ ஒருத்தர் மூலியமாக போய் திரும்பி நம்மளுக்கு ஃபோன் வந்து பெரியவாளுக்கு அன்னதானம் பண்ணணும், பிக்ஷாவந்தனம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறா.
ஓ.
அதையும் சொன்னால் என்கிட்ட, நாங்கள் வந்து மத்வா இருந்தாலும் எங்களுக்கு வந்து பெரியவாளுக்கு பிக்ஷாவந்தனம் பண்ணணும் எங்களுக்கு, அதில் ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக எல்லோரும் குரு தான், கண்டிப்பாக ஆசிரியிக்க வேண்டியது நம்மளோட கடமை அப்படிங்கிறத சொன்னேன்.
ம். ம்.
அப்போ தான் சொன்னாவா, எங்கள் குடும்பத்துக்கு பெரியவா நாங்கள்லாம் தஞ்சாவூர்காரா, நாங்கள்லாம் எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே தஞ்சாவூர் தான், நாங்கள் மாத்வாலாக இருந்தாலும் நாங்கள் தஞ்சாவூர் பக்கம்.
ம்.
ஆனால் பெரியவாள்கிட்ட எங்களுக்கு ரொம்ப ஈடுபாடு உண்டு. அதனால் எங்களுக்கு எங்கள் அப்பாவோட இது பிறந்த நாள் எங்களோட வெட்டிங் டே நாளான்னைக்கு 2ஆம் தேதி, அதுக்கு பெரியவாள்கிட்ட நீங்கள் பிக்ஷாவந்தனம் எங்களுக்காக நீங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பண்ணித்தரோன்னு சொன்னோம். அவளும் அது உடனே 10 நிமிஷத்தில் உடனே அவளுக்காக ஃபோன் பண்ணி சொல்லி பெரியவாள்கிட்ட பிக்ஷாவந்தனத்தை புக் பண்ணி கொடுத்தாச்சு.
ம்.
நாளைக்கு 2ஆம் தேதி அவளுக்கு நடக்கிறது. அதே கோயம்புத்தூரில் அதே மாதிரி ஒரு ஃபேமிலி, அவளுக்கு வந்து என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, அவள் இது வரைக்கும் மடத்துக்கு போனதில்லை, பெரியவாளை தரிசனம் பண்ணினது கிடையாது, இதெல்லாம் கிடையாது.
ம். ஆ.
இதே வீடியோ மூலியமாக யூடியூப் மூலமாக நம்மளை எல்லாம் அவள் பார்த்து இந்த விஷயங்கள்லாம் பெரியவாளை பற்றி தெரிந்து கொண்டு அவளுக்கு பல கஷ்டங்கள் இருந்தது.
உடம்பு சரியாமல் ரொம்ப 2 பேருக்குமே இருந்தது. அவள் பிஸ்னஸ் வச்சுட்டு இருந்தா. அங்கே ஒரு கட்டடங்கள்லாம் வர்றதுனால, மேம்பாலம் வர்றதுனால அந்த பிஸ்னஸ் எல்லாம் மூடிட்டா. அவள் வீட்டுக்கு வந்து இப்போ எல்லா குழந்தையெல்லாம் அமெரிக்கா போயிட்டதுனால அவள் 2 பேர் தான் இருக்கா. அந்த ஃபேமிலிக்கு வந்து ஒரு காரியங்கள் நிவர்த்தி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக உடனே நான் என்கிட்ட வந்து, இத்தனை வருஷமாக நாங்கள் இங்கே இருக்கோம், ஆனால் இந்த பாதுகை தரிசனமெல்லாம் நாங்கள் பண்ணினது இல்லை, இந்த யூடியூப் மூலமாக நாங்கள் வந்து பார்த்தோம், பெரியவாள்கிட்ட நாங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டோம்.
ம். ம்.
அதே மாதிரி நீங்கள் இத்தனை பக்கத்தில் இருக்கீங்கிறது எங்களுக்கு தெரியாது, மடத்தை பற்றியும் தெரியாது, சுவாமிகளை பற்றியும் தெரியாது.
<laughs>
அதனால் வந்து தரிசனம் பண்ணிக்கலாமான்னு ஃபோன் பண்ணி கேட்டால் கண்டிப்பாக வாங்கன்னு சொன்னோம். அவள் வந்து தரிசனம் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு போனாள். பிரதோஷ பூஜைக்கு வந்து கலந்துண்டா. அனுஷ நட்சத்திரத்தன்னைக்கு அச்சித்ரா சமேத பாராயணம் பூர்ணமாக வந்து உட்காந்து கேட்டு அவள் காதில் கேட்டு பிரசாதம் வாங்கி கொண்டுட்டு போனாள். அவளுக்கும் இன்றைக்கி வெட்டிங் டே. இன்றைக்கி பெரியவா பாதுகா தரிசனம் பண்ணியிருக்காங்க ஆற்றுல.
ம்.
அதையும் சொன்னாவா, நாங்கள் தரிசனம் பண்ணணும் இன்றைக்கி பிக்ஷாவந்தனம் பெரியவாள்கிட்ட பண்ணணுன்னா இன்றைக்கி அவள்கிட்ட காஞ்சி மடத்துக்கு ஃபோன் பண்ணி பெரியவாள்கிட்ட சொல்லி நேற்றுக்கு உடனே ஃபோன் பண்ணி அவளுக்காக இன்றைக்கி பிக்ஷாவந்தனம் அங்கே நடக்கிறது.
ம்.
அதில் என்ன விசேஷம்னா, அன்றைக்கி பெரியவாள்கிட்ட வந்து அங்கே பெரியவாள்கிட்ட கூட்டின்னு போயிருந்தேன். கூட்டின்னு போயிருந்து அவளை ஒரு 16 பிரதட்சணம் ஷோடசோபச்சாரம், இந்த மனசுனால் மானசீகமாக பூஜை பண்ணுறதுன்னு அர்த்தம் ஷோடசோபச்சார பூஜைன்னு.
ம். ம்.
தேவி மானச பூஜான்னு தேவி ஸ்தோத்திரங்களில் ஒரு இது உண்டு. ஆவாகனத்தில் ஆரம்பித்து பிரதட்சண நமஸ்காரம் முடிய ஷோடசோபச்சாரம் ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் சொல்லி அந்த மானசீக பூஜை.
ம்.
பெரியவா எப்படி 1 மணி நேர பூஜை, 3 மணி நேர ஜபம் இதெல்லாம் பண்ணுறாலோ அந்த மாதிரி இந்த தேவி மானச பூஜாங்கிற மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்ச ஸ்லோகத்தை சொல்லிட்டு பெரியவாளை மனசில் நினச்சிட்டு பெரியவா அதிஷ்டானத்தில் காஞ்சிபுரத்தில் 16 பிரதட்சணம் பண்ணினா அவளுக்கு எல்லா காரியங்களும் நிவர்த்தி ஆகிடும். அது ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ஓ!
அந்த ஃபேமிலி கஷ்டப்பட்டுண்டவா நான் வந்து எல்லாருக்கும் சொல்கிறது ஒன்று தான், பெருவாள்கிட்ட போய் 16 பிரதட்சணம் பண்ணுங்கோ, 16 பிரதட்சணம் பண்ணி பெருவாள்கிட்ட நமஸ்காரம் பண்ணுங்கோ. மானசீகமாக அந்த பூஜையை நடத்துறது. நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு வேண்டுதல்லாம் வேண்டாம், பெரியவா நடத்தி கொடுத்துருவா.
ம்.
இந்த மனசில் பக்தியும் ஸ்ரத்தையும் கண்டிப்பாக இருக்கணும், நம்பிக்கையும் இருக்கணும். அந்த மாதிரி அந்த ஃபேமிலி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காஞ்சிபுரம் கூட்டின்னு போனேன். போய் பெருவாள்கிட்ட பிரதட்சணம் பண்ணி அவள் நமஸ்காரம் பண்ணி புது பெருவாழ்கிட்ட பிரசாதத்தை வாங்கிட்டு பால பெருவாழ்கிட்ட பிரசாதம் வாங்கினா. அப்புறம் கோயம்புத்தூர் வந்தப்புறம் அந்த அம்மா சொன்னா, இப்போ நாங்கள் நல்லா இருக்கோம், உடம்பெல்லாம் தேவலையாக எடுத்து அடுத்த ஒரு பிரார்த்தனை எங்களுக்கு வந்து வீடு வந்து விற்கணும், அது பெரியவா எங்களை கருணை பண்ண, ஏன்னா நாங்கள் 2 பேர் தான் இருக்கோம், பெரிய வீடாக இருக்குது, அது கருணை பண்ணணும்னா அதையும் வந்து பெரியவா நிவர்த்தி பண்ணுறதுக்கு நிறையா பேர் வந்து பார்த்துருக்கா.
ம். ம். ம்.
அதனால் நான் சொன்னேன், ஒரு 10 ரூபா 5 ரூபா கம்மியாக இருந்தாலும் கொடுத்துருங்க, ஆனால் அவசரப்படாதீங்க, நிதானம் கொடுங்க.
ம்.
தினப்படி அந்த அம்மா பேசிகிட்டு இருக்கா. இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த அம்மாவுக்கு எல்லா காரியமும் இப்போ நடந்துட்டுருக்கு. பல பல காரியங்கள் சின்ன சின்ன காரியமாக நல்லதாக வந்துகிட்டே இருக்குது.
ம்.
படிப்படியாக ஏறின்னு இருக்கா, நல்லபடியாக நடந்துட்டுருக்கு. தினப்படி இதில் என்ன விஷயம், நம்ம பெரியவா வந்து பூஜையெல்லாம் தினப்படி பார்த்துட்டு அவாத்துலேருந்து பவழமல்லி பூஜை, இந்த பவழமல்லி பூ வந்து நிறைய இத்தனை இது கொண்டு தரா ஒரு கவரில் ஃபுல்லாக தினப்படி பெரியவாளுக்கு பூஜைக்கு பவழமல்லி பூ வந்துகிட்டே இருக்குது தினப்படி பூஜைக்கு.
ஓ!
அது அப்படியே புஷ்பாஞ்சலி தினப்படி நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வீட்டிலேருந்து அந்த குடும்பத்துலேருந்து வந்துட்டுருக்கு. அதே மாதிரி இன்றைய தினம் இந்த வந்து இப்போ ஜெபமெல்லாம் பண்ணினோம், கரெக்டாக பவழமல்லி பெரியவாள்கிட்ட வந்து சேர்ந்துருது. அதுதான் விசேஷம். நான் மனசுக்குள்ளே நினச்சிருந்தேன், நான் ஒரு வாரமாக விசேஷமாச்சு, நம்ம மாத்திர பூஜை என்னால் பண்ண முடியலையே அப்படின்னு நினச்சிட்டோம்.
ம். ம்.
பெரியவா வந்து உட்காந்து பவழமல்லி வாங்கிட்டாச்சு அந்த பூவை.
அவ்வளோதான்.
அதுதான் பெரியவா அனுகிரகங்கள். பவழமல்லி அவளை நினச்சிருந்தேன். இப்போ அந்த குடும்பம் தான் அந்த பவழமல்லி பூ கொடுக்குறதா இந்த குடும்பத்தில் இவ கொடுத்துருக்கா. பெரியவாளுக்கு வந்து சேரணுன்னு இருக்குது.
அவ்வளோதான்.
நம்மள்ட்ட கிளாஸுக்கு வரவாலாம் வேத கிளாஸுக்கு வரவாலாம் கூட சொன்னான், பவழமல்லி இத்தனை பூ எங்கேருந்து கிடைக்கிறது தினப்படி, இத்தனை பூ கிடைக்கிறது பெரியவாளுக்குன்னா. யாரோ ஒருத்தர் மூலியமாக பெரியவா வாங்கிக்கிறா பூவை, அந்த புஷ்பத்தை.
அவ்வளோதான்.
அதனால் அந்த மாதிரி பெரியவாள்கிட்ட அந்த அமிர்த கட்டாட்சம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இந்த எதுக்காக சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான அனுபவங்கள் நடந்துட்டுருக்கு. அடுத்ததாக நமது கோயம்புத்தூரில் சாமவேத பாராயண மடம் அதோ நல்லா மேலே வந்து பேரூர் க்ஷேத்திரத்தில் இருக்கும்.
பேரூர்.
பேரூர் கோவிலுக்கு பின்னாடி பட்டீஸ்வர சுவாமி பின்னாடி சன்னதிகள் அந்த கோயில் கட்டி கொண்டிருக்கிறோம். ஏன்னா ஈஸ்வர சந்நிதி ஈஸ்வரர்களோட தான் சேரும், எல்லாருனாலையும் சேர்க்க முடியாது.
ம்.
அதுக்கு ஒரு அனுபவம் உண்டு. சும்மா வந்து பெரியவா அங்கே வந்து உட்காரல.
ம்.
பாலபெரிவா வந்து என்ன சொன்னான்னு கேட்டேன்னா, ஒரு 6-7 வருஷம் முன்னாடி என்ன சொன்னா பெரியவா, இதே சாதுர்மாச காலங்கள் தான் அது பெரியவா சொன்ன உத்தரவானது.
ம்.
சாதுர்மாச காலத்தில் உத்தரவாச்சு. நான் வருஷம் இது மாதிரி பேரூர் க்ஷேத்திரத்தில் சாமவேத சம்மேளனம் நடத்து அப்படின்னு சொன்னான்.
ம்.
இப்போ இந்த இடம் இருக்குது அந்த இடம் இருக்குதுன்னு பெரியவாளுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது.
ம்.
பெரியவா சொன்னதை நம்ம குருவாக்கிய பரிபாலனம். குரு என்ன சொல்கிறாரோ அதை நம்ம நடத்துகிறோம். 3, 6, 7 வருஷம் முன்னாடி சாமவேத சம்மேளனம் நடத்துங்கன்னு சொன்னால் 48 பேர் கரெக்டாக வந்திருந்தா சாமவேத சம்மேளனத்துக்கு.
ஓ!
சாமவேதம் அத்தியனம் பண்ணினவா.
ம்.
அதில் எல்லாரும் கிருஷ்ணமூர்த்தி ஸ்ரௌதிகள், மகாலிங்க ஸ்ரௌதிகள், பாம்பேலேருந்து சேச்சுன்னு நாங்கள் கூப்பிடுவோம், வெங்கடேச ஸ்ரவதிகள் எல்லோரும் வந்து உபன்யாசம் பண்ணினா ரொம்ப விசேஷமாக உபன்யாசமும் நடந்தது. 3 நாள் சாமவேத சம்மேளனம் சம்பூர்ணமாக பாராயணம் நடந்தது. அதோட அனுகிரகம் இது பெரியவாளுக்கும் ஈஸ்வரனுக்கும் தான் பிரத்யட்சமாக தெரியுங்கிறத அனுபவம் அப்போ தான் தெரிஞ்சுது. இன்றைக்கி அந்த சாமவேதம் பாராயணம் மடம் அங்கே கட்டுறோம், அதுக்குள்ளே பெரியவாளுக்கு ஒரு பஞ்சலோக விக்கிரகம் வச்சு சின்னதாக ஒரு கோயில் கட்டுறோம் அப்படின்னா பெரியவா அங்கே வந்து உட்காரணுங்கிறது வந்து குருவாக்கிய பரிமாணம், குரு மூலமாக சிஷ்யாளுக்கு உத்தரவாகி அந்த சிஷ்யாக்கள் மூலமாக அடுத்த சிஷ்யாக்களுக்கும் உத்தரவாகி இன்றைக்கி அந்த மடம் நடக்கிறதுன்னா அது வேதத்தோடு அனுகிரகம், பரிபூர்ணம் பெரியவாளோட அனுகிரகம். இந்த சாமவேதம் பண்ணின பலன், பாராயணம் பண்ணின பலன், சம்மேளனம் நடந்த பலன் இன்றைக்கி அங்கே சாமவேத மடம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு அளவுக்கு இப்போ முக்கால்வாசி ஆயிடுத்து. அதுக்கு கூட நான் ஒரு ஐடியா கொடுத்துருக்கேன். பெரியவா வந்து கண்டிப்பாக பெரியவா கையால் தான் கும்பாபிஷேகம் பண்ணணும், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. ஆனால் கட்டடம் முடியும் தருவாயில் ஆயிடுறதுனால பெரியவா எப்போ வராங்கிறது இன்னும் உத்தரவு கிடைக்கல. பெரியவாள்கிட்ட இப்போ கூட பிக்ஷாவந்தனத்துக்கு போனபோது கூட பெரியவாள்கிட்ட காதில் போட்டேன், பெரியவா வந்தால் தான் கும்பாபிஷேகம் பண்ணுவோம், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அதனால் பெரியவா என்றைக்கு உத்தரவு கொடுக்குறாங்களோ அன்றைக்கி தான் கும்பாபிஷேகம் நடத்த போகிறோன்னு. அதுக்கும் நான் இன்னொரு ஐடியா சொல்லியிருக்கேன்னு கேட்டேன்னா, நம்ம விக்கிரகம் பஞ்சலோக விக்கிரகம் கொண்டு வந்துட்டோம், மூலவர் உற்சவர் எல்லாம் கொண்டு வந்துட்டோம். புது பெரியவாளுக்கு ஒரு விக்கிரகம் வச்சாச்சு, ஆதிசங்கர விக்கிரகமும் ரெடியாக இருக்குது, அதுவும் அங்கேயே இருக்குது. இப்போ ராமநாம பிரதிஷ்டை பண்ணியாச்சு அந்த கோயிலில். அது நடந்து மூக்க பஞ்சசதி பாராயணம் மோகனாகிருஷ்ணன் அவா தலைமையில் விசேஷமாக, ஏன்னா அவாள்கிட்ட ஒரு 1.5 வருஷம் முன்னாடி நம்ம கேட்டோம், இந்த சாமவேத பாராயண மடத்தில் இடத்துல வந்து நீங்கள் பெரியவாள்கிட்ட இந்த மூக்க பஞ்சசதி பாராயணம், சௌந்தரிய லகரி இந்த பாராயணங்கள்லாம் பண்ணணும்னு அதையும் பண்ணினோம். அதே மாதிரி அன்றைக்கி மாமி சொன்னான், இந்த மூக்க பஞ்சசதி பாராயணம் இதுக்கெல்லாம் நாங்களும் இந்த காமாட்சி ஸ்தோத்திர குழுவினால் பெரியவாதான் ஏற்படுத்தினா, அந்த இதுக்கு வந்து வெளியில் வரத்துக்கு யூடியூப் மூலமாக இந்த காமாட்சி ஸ்தோத்திர குழுவினின் அந்த சீடியெலாம் வெளியிட்டிருக்கோம், அதுவும் பெரியவா அனுகிரகத்தினால அது நடந்தது அப்படின்னு அந்த வார்த்தையும் அன்றைக்கி சொன்னான். ராமநாம பிரதிஷ்டை அன்றைக்கி அந்த மாமி அந்த சொன்னான். இதெல்லாம் வந்து பெரியவா அனுகிரகத்தினால யாரோ ஒருத்தர் மூலியமாக நம்மளை ஆக்கர்ஷித்து இழுத்துருக்கா. அது வந்து பெரியவா பிரத்யட்சமாக அந்த காரியம் அங்கே நடந்தது, அன்றைக்கி விசேஷமாக நடந்தது. அந்த கோயிலில் வந்து கட்டடங்கள்லாம் முடிந்தால் கூட நாங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, நான் இந்த ஒரு ஐடியா நான் வந்து அவளுக்கு பெரியவாள்கிட்ட உத்தரவு வாங்கி சொல்லியிருக்கேன். கிரகப்பிரவேசத்தை பண்ணிடுங்கோ கட்டடத்துக்கு, சாமவேத பாடசாலையும் தொடங்கி நடத்த ஆரம்பிச்சிடலாம்.
நடந்துட்டு இருந்தால் பெரியவா விக்கிரகம் இருக்கும், தினப்படி வேத பாராயணம் நடக்கும், அந்த விக்கிரகத்துக்கும் நல்ல சாநித்தியங்கள் கிடைக்கும், அந்த இடத்துக்கும் வைப்ரேஷன் நிறையா வரும்.
ம்.
அதை மட்டும் நடத்தின்னு இருப்போம். பெரியவா என்றைக்கு வராலோ கும்பாபிஷேகத்தை பண்ணிடலாம்.
அவ்வளோதான்.
கிரகப்பிரவேசத்தை நடத்தி இந்த நிறைய காரியங்கள், நல்ல காரியங்கள், வேத பாராயணங்கள் தினப்படி நடந்துட்டு இருந்தாலே பெரியவா வந்து அங்கே உட்காந்துடுவா ஆட்டோமேட்டிக்காக. நம்ம கூப்பிடணும்னு இல்லை, பெரியவாளை வேதங்களும் சாட்சாத் பரமேஸ்வரனே அங்கே வந்து உட்காந்துடுவார்.
ம்.
பெரியவா ஆட்டோமேட்டிக்காக கூட்டின்னு வந்துடுவா பெரியவாளே. ஆனால் ஈஸ்வ சாட்சாத் பரமேஸ்வரன் தான் அவள், அதோட சந்தேகம் இல்லை.
ம்.
ஆனால் நம்ம கூப்பிடணுங்கிற அவசியமே இல்லை. நம்மளோடைய இது வந்து கிருதஜ்ஞையாக அங்கே செய்ய வேண்டியது நம்மளோட கடமை. அந்த கிருதஜ்ஞையை பூர்ணமாக பரிபூர்ணம் பண்ணுறது பெரியவாளோட இது. அதனால் சாட்சாத் வேத புருஷர்கள் வேதத்தை 4 வேதங்களும் அங்கே பாராயணம் நடக்கணும். அந்த பாராயணத்தில் வந்து எல்லோரும் கலந்து கொள்ளணும் அப்படிங்கிறது எல்லோரும் பிரார்த்தனை. அது பெரியவா வந்து கும்பாபிஷேகம் நடத்தி எல்லோரும் நம்மளுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக பெரியவா வருவான்னு எல்லோரும் பிரார்த்தனை பண்ணுறோம்.
ம்.
அடுத்ததாக இந்த இப்போது பெங்களூரில் ஒரு ஆற்றுக்கு வந்திருக்கோம். அங்கே வந்து பூஜைகள்லாம் பார்த்தோம். பெரியவாளோட கடாட்சம் பரிபூர்ணமாக சாநித்தியமாக இருக்கிறது தெரிகிறது. இந்த ஜபங்கள்லாம் பண்ணி இந்த பிரசாதத்தை எல்லாம் கொடுத்துருக்கோம். எதுக்காக சொன்னால், இந்த பழமொழி பூ நம்ம மனசில் நினச்சோம் வந்துடுது, அதுவே ஒரு பிரார்த்தனை தான். நினைக்கிறத விட அது வந்து சேர்றது பெரியவா வந்து வாங்கின்ட்டா. அதனால் அந்தந்த குடும்பத்தில் பெரியவா இது இருக்கான்னு தெரியுது.
ம்.
இங்கே இருக்கிற குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகளுக்காக இப்போ இதில் ஒரு ஜபம் பண்ணினேன்.
ம்.
தாரண சரஸ்வதி, அடுத்ததாக தட்சிணாமூர்த்தியோட பெரியவாளோட இது பண்ணியிருக்கோம்.
ம்.
திரியம்பகம் யஜாமகனாலே விபூதி வச்சாலே ஈஸ்வரன் தான்.
ம்.
ஆனால் அந்த விபூதியை தினப்படி விட்டுக்கணும் குழந்தைகள், படிப்பு நிறையா வரணும். அதுக்கு தான் இந்த தாரண சரஸ்வதி இந்த ஜபங்கள்லாம் பண்ணினது. சில சில மந்திரங்கள் ருத்ரத்தில் கொஞ்சம் எடுத்து பண்ணினோம். அடுத்து தேவி பதமாக தேவி மகாத்மியத்தில் இருக்கிற நவாங்கத்தில் இருக்கிற தியான ஸ்லோகங்கள் பாராயணம் பண்ணினது. இந்த ஸ்லோகங்கள்லாம் அதில் பாராயணம் பண்ணி தேவி மகாத்மியத்தில் இருக்கிறது ஒன்று, சாந்தி துர்கா பகவதியோட மந்திரம், இதையெல்லாம் பாராயணம் பண்ணினோம். குலதெய்வதை அவளுக்கு வந்து சுவாமிமலை முருகன், அதுதான் ஆரம்பத்தில் சொன்னேன்.
ம்.
அந்த ஸ்லோகத்தை இந்த விபூதியை தொட்டுன்னு சொல்லி இந்த பஸ்மத்தில் விபூதியில் பெரியவா உட்காண்டிருக்கா பரிபூர்ணமாக, ருத்ராட்ச மாலையோடு இருக்கா அல்லவா.
ம். ம்.
இந்த பிரசாதம் அந்த குடும்பத்துக்கு ஸ்ரேயஸாக இருக்கிறதுக்கும் மனசில் இருக்கிற சஞ்சலங்கள்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கும் வியாபாரங்கள்லாம் பெருகி வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறோம்.
எல்லா வித்யார்த்திகளுக்கும் இந்த வேதத்தோட அனுகிரகம் தான் பரிபூர்ணமாக கிடையாது. ஏன்னா வேதம் தான் எல்லாத்துக்கும் மூலமாக இருக்கிறது. வேதத்திலிருந்து தான் எல்லா காரியங்களும் நடக்கிறது. அதனால் எல்லோரும் பெரியவா பாதத்தில் சரணடைந்து எல்லோரும் க்ஷேமமாக இருக்க பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஹரஹர சங்கரா ஜெய ஜெய சங்கரா நாராயண நாராயண நாராயண. ஹரஹர நம பார்வதி பதயே மகாதேவ.
ஹர ஹர மகாதேவ்.
சத்குரு சுவாமினஹ ஜெய்.
ஜெய்.